இந்த மகா சிவராத்திரி இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மகத்தான அன்பளிப்பு.
சிறுமி கொலை செய்யப்பட்ட விவகாரத்திற்கு முழு பொறுப்பேற்று முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ராஜினாமா செய்ய வேண்டும் என புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவருடன் நமது செய்தியாளர் ராஜகுமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது காணலாம்.
இந்த நிலையில் நம்முடைய புதுச்சேரியுடைய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி இருக்கிறார். அவரிடம் கேட்போம். சார், இன்றைய தினம் முழுஅடைப்பு போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க. பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த போராட்டத்தோட நோக்கம் என்ன? என்ன மாதிரியான கோரிக்கைகளை முன்வைக்கிறோம்?
அதாவது இந்த 9 வயது சிறுமி ஆர்த்தி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட விவகாரம் புதுச்சேரி மாநிலத்தில் இப்பொழுது பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. ஆளும் என்ஆர் காங்கிரஸ் அண்ட் பாஜக கூட்டணி ஆட்சி எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. இதற்கு முக்கியமான காரணம் போதைப் பொருளும் அது மட்டுமல்லாமல் இந்த மதுவும் தான் காரணம். குறிப்பாக பலமுறை நாங்கள் தொடர்ந்து சொல்லி வருகிறோம், புதுச்சேரியில் பெரிய அளவில் கஞ்சா நடமாட்டம் இருக்குது, சுற்றுலா பயணிகளுக்கு இந்த கஞ்சா கொடுக்கப்படுகிறது, மாணவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது, இதை தடுத்து நிறுத்தணும்னு சொல்லி அவங்க நடவடிக்கை எடுக்கல. அதனுடைய விளைவு தான் இந்த ஆர்த்தினுடைய படுகொலை. இது புதுச்சேரி மாநில அரசு 2 வருடமாக மெத்தமாக இருந்தது காரணமாகத்தான் கஞ்சா வெளி மாநிலத்துக்கு விநியோகம் செய்யப்படுகிறது. இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் மாநில அரசானது ஒரு சிறப்பு குழு அமைக்க வேண்டும். சீனியர் சூப்பரிண்டென்ட் ஆஃப் போலீஸ் தலைமையில் ஒரு சிறப்பு குழு அமைத்து அதில் 25-30 கீழ்நிலை அதிகாரிகளை, காவல்துறை அதிகாரிகளையும் வருவாய்த்துறை அதிகாரிகளையும் போட்டு அவர்கள் அந்த எந்த சோர்ஸ்லேருந்து வருது, எந்த மூலத்திலிருந்து வருதுன்றதை கண்டுபிடிச்சி அதை ஒழிக்கணும். ஒழிக்கணும். கல்லூரிகள், பள்ளிகள், பல்கலைக்கழகங்கள் இங்கே ரோந்து பார்க்கணும். புதுச்சேரியில் உள்ள மக்கள் கூடுகின்ற இடங்கள், குறிப்பாக நேரு வீதி, காந்தி வீதி, பீச்சு, இங்கே கண்காணிப்பு இருக்கணும். இப்படி இருந்தால் கண்டிப்பாக இந்த போதைப்பொருள் நடமாட்டத்தை ஒழிக்க முடியும், தடுத்து நிறுத்த முடியும். அதுக்கான நடவடிக்கை அவங்க எடுக்கலை. மிக வருத்தத்துக்குரியது. இது இதுக்கு தார்மீக பொறுப்பேற்று முதலமைச்சர் ரங்கசாமியும் காவல்துறை அமைச்சராக இருக்கிற நமச்சிவாயமும் ராஜினாமா செய்யணும். துணைநிலை ஆளுநர் இதுக்கு பொறுப்பேற்றணும். பிரதமர் மோடி சொல்றாரு, பேட்டி பச்சாவோ பெண்கள் குழந்தைகளை காப்பான்னு. இது காக்கிறதா? இது
அது இந்த கொலை வழக்கில் 2 பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்கன்னு அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்காங்க. மேலும் இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெறாமல் இருக்கு, என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும்னு சொல்றேன்.
இதை இப்போ நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு சட்டம் ஒழுங்கை கட்டுக்குள் வச்சு 5 ஆண்டு காலம் நான் முதலமைச்சராக இருந்தேன். 2016லேருந்து 2021 வரைக்கும் ஒரே ஒரு சம்பவம், அதாவது திருவண்ணாமலையிலேருந்து கஞ்சா வருதுன்னு எனக்கு செய்தி வந்தது. விழுப்புரம் ட்ரெயின் வரும், விழுப்புரத்துலேருந்து வர ட்ரெயின் வருதுன்னு சொன்னாங்க. அதை பூரா கண்டுபிடிச்சி அதை தடுத்து நிறுத்தணும். அதுக்கு பிறகு கஞ்சா வர்றது குறைஞ்சி போச்சு. புதுச்சேரியில் கஞ்சா வர்றது ஓரளவு நின்று போச்சு.
முழுமையான சொல்ல முடியாது என்னால். ஆனால் ஒரு 80% கஞ்சாவை நான் குறைச்சேன். சட்டம் ஒழுங்கா கட்டுக்குள்ள வச்சிருந்தோம். காவல்துறை அதிகாரி நம்ம சொன்னது என்னன்னா, புதுச்சேரி வளர்ச்சி ரெண்டாவது பட்சம், மக்கள் பாதுகாப்பு முதல் பட்சம் நான் சொல்லி காவல்துறை அதிகாரிகள் பணிபுரிஞ்சாங்க. குறிப்பா இந்த ஆட்சியாளர்ல இந்த உள்துறை அமைச்சர் வந்து பதவி வகிக்க தகுதி இல்லாதவர்.
புதுச்சேரி பொறுத்தவரை இந்த கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை முழுவதுமாக தடை செய்வதற்கு அரசு முழு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், அதே போல இந்த குழந்தை உயிரிழந்த சம்பவத்திற்கு தார்மீக பொறுப்பேற்று உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பதவி விலக வேண்டும் எனவும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி வலியுறுத்தியிருக்கிறார். ஒளிப்பதிவாளர் அபிமன்யுடன் ராஜகுமார், News7 Tamil.